பேசலாம். இது தொடர்பான கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக ஓய்வு பெற்ற விமானப்படை அதிகாரி திரு வினோத் இணைகிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
களத்துல அந்த கோர காட்சிகளை பார்த்துட்டு வந்ததா தகவல் கிடைச்சது. களம் எப்படி இருக்கு? ரொம்ப பதற்றமான ஒரு சூழல். பத்து பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. இந்த விபத்தை, இந்த தாக்குதலை எப்படி பாக்குறது?
ஆ நான் பக்கத்துல போக முடியல. ஏன்னா அந்த ஏரியாவை பூரா கார்டன் ஆஃப் பண்ணிட்டாங்க. பத்துல இந்த ஐ விட்னஸ் நிறைய பேர் இருந்தாங்க. அவங்க கூட நான் பேச முடிஞ்சது. அவங்க சொல்ற நம்பர் வந்து டோட்டலி டிஃப்ரெண்ட். சிலவங்க ஐம்பதுன்றாங்க, சிலவங்க இருபதுன்றாங்க. ஆனா கன்ஃபர்ம்டு நம்பர் பன்னெண்டு பன்னெண்டுல இருந்து பதினாலு வரைக்கும் போயிருக்குன்னு தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த இப்போ பக்கத்துல இருக்க நிறைய நிறைய சேனல்ல இருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. பிரஸ் நீங்க உங்ககிட்ட ஏதாவது இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, உங்களை உள்ள விடுறாங்க. வேற யாரையும் உள்ள விட மாட்டேங்கிறாங்க. அது வந்து நீங்க சொன்ன மாதிரி நிறைய இடத்துல இருந்து கார்டன் ஆஃப் பண்ணிருக்கிறாங்க. நிலைமையை மதிப்பு மதிப்பதற்காக பயங்கரவாதி எதிர்ப்பு படை, ஆன்டி டெரர் ஸ்குவாடுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்ப அதுவும் இல்லாம டெல்லி காவல்துறை காவல்துறையில ஒரு சிறப்பு பிரிவு ஒன்று ஒன்று அது வந்து டெரரிஸ்ட் எக்ஸ்ப்ளோசிவ் சிறப்பு பிரிவு, அவங்களும் வந்திருக்காங்க. ஆர்மி எக்ஸ்ப்ளோசிவ் ஐஓடின்னு சொல்லுவாங்க, அவங்க அந்த யூனிட்டும் இருக்கு. ஸோ இது ஒரு ரொம்ப ஒரு பயங்கரமான ஒரு, நான் இதுக்கு முன்னால வந்து உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, ஒரு பயங்கரமான ஒரு எக்ஸ்ப்ளோஷனாக தான் நம்ம பார்க்க முடிகிறது. ஏன்னா இந்த பிளாக் ஸ்மோக்கும் அந்த smell which I have smelt all my life, அதனால நான் வந்து சொல்ல முடியும் இது வந்து ஒரு சாலிட் எக்ஸ்ப்ளோசிவ் தான் யூஸ் பண்ணியிருக்க வாய்ப்பு அதிகம். அதுவும் இல்லாம இது வந்து நீங்க ஒழுங்கா பாத்தீங்கன்னா ஹரியானா, ஃபரிதாபாத் இந்த கட்டடங்கள்ல இருந்து ஒரு மூவாயிரம் கிலோ வெடிப்பொருட்கள் இன்னைக்கு காலையில இல்ல நேத்தோ ஜம்மு காஷ்மீர் காவல்துறை வந்து தேர்ந்தெடுத்தாங்க. அதோடைய இமீடியட்லி அதுக்கு இமீடியட்லி அப்புறம் வந்திருக்குன்னா இது நம்ம வந்து ரெண்டு முறையா பார்க்க முடியும். ஒன்னாவது அவங்க பிடிச்சதுனால ஒரு எனி ரிவெஞ்ச் அட்டாக்கா இருக்க வாய்ப்பு உண்டு. இல்ல இருக்கிற பொருட்களை சீக்கிரமா வெடிச்சுட்டு அவங்க வந்து ஓட பார்த்துருக்காங்களோ, அதையும் ஒரு ரெண்டு வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த ரெண்டு ஆங்கிள் தான் வந்து இப்போ இதோடைய டைரக்ஷன், அதாவது இந்த ரெண்டு டைரக்ஷன்ல தான் ரெண்டு காவல்துறையும் போயின்னு இருக்காங்கன்னு தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அகைன் இதெல்லாம் ஹியர்ஸே, அஃபிஷியலா நம்ம வெயிட் பண்ணணும். அவங்க அஃபிஷியலா என்ன சொல்ல போன்றா சொல்ல போறாங்கன்னு நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும்.
முன்னூத்தி ஐம்பது கே கிலோ அமோனியம் நைட்ரேட், அது காமன்லி ஃபெர்டிலைசர்ல யூஸ் ஆகுறது. அதையும் வந்து பாம்ப மாக்க மாறக்கூடிய ஒண்ணு வந்து இந்த டாக்டர் ஆதில் ராட்டேர் கிட்ட கிடைச்சிருக்கு அப்படின்னு கேள்விப்பட்டேன். நீங்க இந்த டூ தௌசண்ட் ஃபோர்டீனுக்கு அப்புறம் நீங்க வந்து அமோனியம் நைட்ரேட்டா இருக்கட்டும், இல்லை எனி ஃபர்டிலைசர் நீங்க வாங்க போனீங்கன்னா எனி மார்க்கெட் இன் இந்தியா, அது வந்து it is laced with neem. அதாவது it is அதை நம்ம ஈஸியா எக்ஸ்ப்ளோசிவா கன்வெர்ட் பண்ண முடியாது. ஆனா இவங்க இந்த ஆதில் ராட்டேர் கிட்ட கிடைச்சிருக்கிற அமோனியம் நைட்ரேட் வந்து பியூர் நைட்ரேட். ஸோ இதோடைய possibility from coming from across the border வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ அதையும் இவங்க வந்து எக்ஸ்ப்ளோர் பண்றாங்க, அந்த டைரக்ஷன்லயும் பாக்குறாங்க. ஆனா இது வரைக்கும் நோ சஸ்பெக்ட்ஸ் அப்படின்னு தான் கேள்விப்படுறேன். யார் சஸ்பெக்ட், எந்த பக்கம் இது போக போறது, it is all anybody's guess. யார் என்ன சொன்னாலும் அஃபிஷியலா வர்ற இன்ஃபர்மேஷன் தான் நம்ம வந்து பிலீவ் பண்ண முடியும். That is also my request to all of you. Official என்ன இன்ஃபர்மேஷன் வருதோ அதுதான் நம்ம வந்து காட்டணும். இல்லை அஃபிஷியலா வராத இன்ஃபர்மேஷனை நம்ம வந்து ஒரு கேவியாட்டா போட்டு சொல்லணும். That is my request to all of you.
நிச்சயமாக ஒரு முக்கியமான பார்வையை முன் வச்சிருக்கிறீங்க.
Over to you.
ஃபரிதாபாத்ல ஏழு பேர் கைது செய்யப்படுறாங்க. உடனடியாக இந்த தாக்குதல் நடத்தப்படுது. பழிவாங்கக்கூடிய நடவடிக்கையா அல்லது திட்டமிட்டதை செஞ்சு முடிச்சிடணும் அப்படின்ற ஒரு முயற்சியா அப்படின்ற ஒரு கோணம் அதில் இருக்கு அப்படின்ற ஒரு பார்வையை வச்சிருக்கீங்க. தொடர்ந்து பேசலாம் திரு வினோத். டெல்லியினுடைய இந்த தாக்குதல் சம்பவம் அப்படின்றது ஒட்டுமொத்த நாட்டையும் பரபரப்புக்குள்ளாக்கி இருக்கிறது. மிக முக்கியமான நகரங்கள் பாதுகாப்பு வளையத்திற்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து செய்திகளை பார்க்கிறார்.